பால்கோவா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பால்கோவா செய்ய தேவையான பொருட்கள்: பால் ஒரு லிட்டர், நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் வாங்கிக்கோங்க. ஸோ அந்த பால் வந்து ஒரு லிட்டர் எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். பால் பொங்கி வந்துடுச்சு. பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இது சைடில் வந்து நிறையா பால் ஏடு வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே வாங்க. ஆனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பால் வந்து பாதிக்கு பாதியாக கம்மியாகணுங்க. கொஞ்சம் நல்லாவே கம்மியாயிடுச்சு. ஒரு முப்பது நிமிஷம் ஆச்சு எனக்கு. ஸோ நிப் முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த பால் வந்து பாதிக்கு பாதியாக கம்மியானதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். அதாவது பாத்திரத்தோட அடி பாகத்தில் வந்து நீங்கள் சுரண்டி சுரண்டி விட்டு இதை வந்து நீங்கள் கிண்டி விடணும். இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கிட்டு வரும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஃபோர்ஸ் கொடுத்து சுரண்டி தான் இதை வந்து நான் கிண்டி விட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா சுண்டிருச்சு. சுண்டுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வரும். ஸோ இந்த பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்து தேவையான பொருட்களை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நான் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக மெஷரிங் கப்பில் ஹாஃப் கப் சுகர் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கப் சுகர். ஸோ சுகர் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து கிண்டி விட்டுட்ருக்கீங்க. இப்போ அடுத்து ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ ஏலக்காய் பொடி போட்டுட்டு இதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா நெய் சேர்க்க போகிறோம். ஸோ நெய் வந்து நான் ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்துக்க போகிறேன். டோட்டலாக வந்து ரெண்டு ஸ்பூன் நெய்க்கிட்ட நான் சேர்த்துக்கிட்டேன். கடைசி ஸ்டேஜில் அந்த ஸ்பூன் பார்த்துக்கோங்க, அந்த அளவில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அடுத்த ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா ரொம்பவும் கீ போட்டால் நம்மளுக்கு அந்த கீ ஸ்மெல் வந்துடும். ஸோ ஒரு ரெண்டு ஸ்பூன் கீயே இதுக்கு போதுமானது. அவ்வளோதாங்க, முடிஞ்சது நம்ம பால்கோவா. ஸோ கடைசியாக கொஞ்ச நேரம் இதை வந்து கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம பால்கோவா ரெடி. இதுக்கு டெக்கரேஷனுக்கு நான் கொஞ்சம் பாதாமை வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன்.